இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பைனரி, அதாவது இரும எண்கள். பைனரி அப்படின்னா அடிப்படை எண் பேஸ் இரண்டில் இருக்கும், இதுதான் பைனரி. இரும எண்களை எப்படி பதினறும எண்களாக மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ஹெக்ஸாடெசிமல். ஹெக்ஸாடெசிமல் அப்படின்னா பதினறும எண். இதோட அடிப்படை அதாவது பேஸ் பதினாறில் இருக்கும். இரும எண்களை எப்படி பதினறும எண்களாக மாற்றுறது அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம்.
இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த பதினாறு அப்படிங்கிறது இந்த ரெண்டோட ஒரு பவர் தான். இந்த ரெண்டோட ஒரு அடுக்கு தான் இந்த பதினாறு. நம்ம ஹெக்ஸாடெசிமலை பைனரியோட ஒரு சுருக்கமான ஒரு வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பைனரியை சுருக்குனா ஹெக்ஸாடெசிமல் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பைனரி அப்படிங்கிறத நம்ம பல இடத்துல பார்த்துருப்போம். முக்கியமாக கம்ப்யூட்டர் சயின்ஸில் இந்த பைனரி தான் ரொம்ப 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 முக்கியமானது. ஆனால் இந்த ஹெக்ஸாடெசிமலையும் நம்ம ஒரு சில இடத்துல பார்த்துருக்கலாம். ஏன்னா ஹெக்ஸாடெசிமலும் பைனரியோட ஒரு விதமான சுருக்கலான ஒரு வெர்ஷன் தான். இப்போது தோராயமாக ஒரு ஒரு நம்பர் எடுக்கிறேன். One zero one one zero one one one. இது பைனரியில் இருக்குது.
இது பைனரி அதாவது இரும எண்களாக இருக்குது. இது இரும எண்களாக இருக்குது. இது பைனரி அப்படின்னு எழுதிடுறேன். இதை நம்ம பதினறும எண்களாக மாற்றணும், அதாவது ஹெக்ஸாடெசிமல் எண்களாக மாற்றணும். இதை எப்படி பதினறுமல் இதை எப்படி பதினறும எண்களாக மாற்றுறது அப்படிங்கிறத வீடியோவை நிறுத்தி வச்சுட்டு நீங்களே செஞ்சு பாருங்களேன்.
இதை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு வேணால் ஒரு க்ளூ தரேன். முதல்ல
இதில் பதினாறாவது இடத்துல எத்தனை எண்கள் இருக்குது, இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது இடத்துல எத்தனை எண்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா இது பதினறும எண்கள். பதினறும எண்கள் அப்படிங்கிறது இரும எண்களோட ஒரு முறை தான். அதாவது ஹெக்ஸாடெசிமல் அப்படிங்கிறது பைனரியோட ஒரு மெத்தட் தான். அதனால் இதில் பதினாறாவது இடத்துல என்னென்ன எண்கள் இருக்குது, இரநூத்தி ஐம்பத்தாறாவது இடத்துல என்னென்ன எண்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம்னா இதை பதினறும எண்களாக மாற்றிடலாம்.
இங்கே இந்த ஜீரோ இருக்குது, இது ஒன்றாவது இடம். அடுத்தது இந்த ஒன்று அப்படிங்கிறது இப்போ இது மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா இதில் பதினஞ்சு எண்கள் இருக்கும். அதாவது இந்த ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் நடுவில் எத்தனை ஒன்று இருக்குது அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்னோட எண்ணிக்கை எத்தனை, இந்த ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் நடுவில் எத்தனை ஒன்று மொத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் நடுவில் பதினஞ்சு இருக்குது. பதினஞ்சு அப்படிங்கிறத ஹெக்ஸாடெசிமலில் எஃப் அப்படின்னு எழுதிடலாம். அப்போது இதில் இந்த நாலு எண்களில் ஜீரோ டு எஃப் இருக்குது. அதாவது பதினைந்து ஒன்றுகள் இதுக்குள்ளே இருக்குது. இதுக்குள்ளே பதினஞ்சு ஒன்று அடங்கியிருக்கு. இப்போது இந்த ஜீரோ தான் பதினாறாவது இடம். இது சிக்ஸ்டீன்த் பிளேஸ். இந்த ஜீரோ சிக்ஸ்டீன்த் பிளேஸ்.
இப்போது இதுக்கடுத்து இருக்கிற இந்த மூணு எண்களில் எத்தனை பதினாறுகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்த பூஜ்ஜியத்தையும் சேர்த்தோன்னா இதில் பதினஞ்சு பதினாறுகள் இருக்கும். இந்த பூஜ்ஜியம் அப்படிங்கிறது எட்டு, இது நாலு, இந்த ஒன்று அப்படிங்கிறது ரெண்டு, இந்த பூஜ்ஜியம் ஒன்று. ஆக இதை கூட்டினீங்கன்னா இதில் பதினஞ்சு பதினாறுகள் இருக்கும்.
இப்போ அடுத்து இந்த ஒன்று இருக்குது, முன்னாடி எதுவுமே இல்லை, இருந்தாலும் ஒரு மூணு எண்கள் இருக்கிறதா நினச்சிக்கலாம். இது இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது இடம். அப்போது இதுக்கு முன்னாடி இருக்கிற நாலும் என்னத்தை குறிக்குதுன்னா இதில் பதினஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி ஆறுகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். Zero to F two fifty six இதில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டேன். ஸோ திருப்பியும் வீடியோவை நிறுத்திட்டு இதை ஹெக்ஸாடெசிமலில் எழுத முடியுதா அப்படின்னு நீங்களே ட்ரை பண்ணி பாருங்களேன். சரி, நீங்கள் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எழுதலாம். இப்போ இங்கே இருக்கிறது என்ன குறிக்குது? இதில் எத்தனை ஒன்று இருக்குது? இங்கே எட்டு இருக்குது, டூ பவர் எயிட் இருக்குது, அதாவது எட்டு நாலு ரெண்டு இருக்குது. அப்போ மொத்தம் பன்னெண்டு பதினாலு ஒன்றுகள் இருக்குது. டூ பவர் ஃபோர் இது மொத்தம் eight plus four plus two அப்படிங்கிறது பதினாலு. இங்கே லாஸ்ட்டில் எதுவுமே இல்லை. அப்போது இங்கே எஃப் அப்படிங்கிறது ஹெக்ஸாடெசிமலில் கொடுத்துருக்காங்க. இது ஹெக்ஸாடெசிமலில் பதினாலு அப்படிங்கிறத இ அப்படின்னு எழுதலாம். பதினஞ்சு அப்படிங்கிறது எஃப், எஃப்க்கு முன்னாடி இருக்கிறது இ, அப்போ பதினஞ்சுக்கு முன்னாடி இருக்கிற பதினாலு இ அப்படின்னு எழுதணும். இதில் பதினாறு ஒன்றுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து பதினாறு பாருங்களேன், எத்தனை பதினாறுகள் இருக்குது? இதுவும் ஜீரோ, எட்டாவதுல ஜீரோ, நாலு இருக்குது, ரெண்டு இருக்குது. நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, அப்போது ஆறு பதினாறுகள். பதினாறாவது இடத்துல ஆறு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தாறு, இரநூத்தம்பத்தாறு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போது இங்கே ஒன்று, இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது இடத்துல ஒன்று. இப்போ நம்ம இங்கே மேலே கொடுத்துருக்க பைனரியை ஹெக்ஸாடெசிமலில் மாற்றி எழுதியாச்சு. இது ஹெக்ஸாடெசிமல். இதை ஒன்று ஆறு இ அப்படிங்கிறது தான் ஹெக்ஸாடெசிமல், ஹெக் இதோட ஹெக்ஸாடெசிமல் வெர்ஷன். இதில் ஒரு இரநூத்தம்பத்தாறு இருக்குது, ஆறு பதினாறுகள் இருக்குது, ஒரு பதினாலு இருக்குது. பதினாலு அப்படிங்கிறத இ அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்போ நம்ம பைனர்லேருந்து ஹெக்ஸாடெசிமலுக்கு சாதாரண எண்ணாக மாற்றாமல் டைரெக்டாகவே பண்ணிட்டோம். சாதாரண எண்கள் அப்படின்னா அடிப்படை பத்தில் இருக்கிறது, அதாவது ஜீரோ டு ஒன்பதுக்குள்ளே இருக்கிறது தான் சாதாரண நம்பர் சிஸ்டம். அடிப்படை பத்து நம்ம அதில் இல்லாமலே செஞ்சிட்டோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் அதில் செஞ்சு பார்க்கலாம்.